ஃப்ரெண்ட்ஸ், Enn Wife Kitchenல instant ஆப்பம் செய்யலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் சாதம் ஒரு கப்பு, அவல் ஒரு கப்பு, தேங்காய் துருவல் ஒரு கப்பு, தயிர் ஒரு கப்பு சேர்த்துட்டு சர்க்கரை ஒரு டீஸ்பூன் சேர்த்து உப்பு சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் இருக்கட்டும். இந்த ஆப்பத்துக்கு நாம் இப்போது தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து அதில் ஒரு 2 டீஸ்பூன், ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு கலந்து தனியாக வச்சுக்கலாம் அதை. இப்போ ஆப்பு மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஆப்ப சட்டியில் இந்த மாதிரி மிதமான சூட்டில் ஒவ்வொன்றா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆப்பம் வந்து சூப்பராக தேங்காய் பாலுடன் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.